சில பேர் பெண்கள் அழகை இரையாக போடுவார்கள். சில ஆண்கள் தங்கள் அழகை இரையாக போடுவார்கள். அப்படி ஒருவேளை உன் அழகை ஆதாரமாக கொண்டு உன் இச்சைகளை நீ தீர்த்து கொண்டிருக்கிறாய் என்றால், இன்னும் சில பேர் தங்கள் ஆஸ்தியை இரையா போடுவாங்க. ஆஸ்தியை அட்வான்டேஜாக காட்டி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எந்த பாவத்தையும் தாராளமாக செய்யலாம் என்று தங்கள் ஆஸ்தியை அட்வான்டேஜாக எடுத்து செய்கிறவர்கள் அமல் இருக்கவில்லை என்றால் நாம எம்மாத்திரம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கவனமாயிருக்க வேண்டும். எதற்காக மனிதன் தன் வாழ்க்கையிலே அருவருப்பான இடத்துக்கு போறான்? எதற்காக மனிதன் தன்னுடைய பிழைப்பில செய்யக்கூடாத தவறை செய்கிறான்? செய்வது தப்பு என்று தெரிந்தும் கூட ஏன் மறுபடி மறுபடியும் அதையே செய்கிறான்? தன்னுடைய இருதயத்திலே தேவனுக்கு இடம் தரவில்லை என்பதால் தான். உன் இருதயத்திலே தேவனுக்கு நீ இடம் தருவாய் என்றால் பாவம் செய்வதற்கு பயப்படுவாய். உனக்குள் தேவ ஆவி இருக்கும் என்றால் நீ பாவம் செய்கிற போது தேவனுடைய ஆவி நம்ம எச்சரிப்பதை நாம் உணர முடியும். அதை நாம் என்ன சொல்லுவோம்? தேவனுடைய ஆவி என்போம் அல்லது ஆவியானவர் என்று சொல்லுகிறோம். சில பேருக்கு இந்த மனசாட்சியே இருக்காதுங்க. என்ன தப்பு செஞ்சாலும் சரி, அவங்க மனசுக்குள்ள எந்தவித நெருடலும் இருக்காது, பயமும் இருக்காது. ஒரு நபரிடத்திலே ஒரு வேலைக்காரர் வேலைக்கு இருந்தார். ஆனா அந்த வேலைக்கு இருந்த அந்த சின்ன பையன் ஏதாவது தப்பு பண்ணிட்டான்னா பயங்கரமா அப்படி பதறிக்கிட்டே இருப்பான். ஐயோ தேவையில்லாம பொய் சொல்லிட்டேனே, ஐயோ ஒரு பொய் சொல்லிட்டேனே, அவசரப்பட்டு பொய் சொல்லிட்டேனே அப்படின்று படபடத்து படபடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவனுடைய எஜமானன் அவனை பார்க்கிற போது அவன் ரொம்ப டென்ஷனா பரபரப்பா பதட்டத்தோட இருக்கிறத பார்த்து, என்னடாச்சு? ஒரு பொய் சொல்லிட்டேங்க, அதான் மனசு நிம்மதியாவே இல்லை, அந்த பொய் சொல்லாம இருந்திருக்கு. என்னடா ஒரு பொய் சொன்னதுக்கே இவ்வளவு பதட்டமா இருக்கு, என்னடா விஷயம்? என்ன பாரு, காலையில் எந்திரிக்கிறதுல சாயங்காலம் வரைக்கும் சொல்றதெல்லாம் பொய் தானே, செய்யறதெல்லாம் பாவ காரியங்கள் தானே. எனக்குள்ள எந்த நெருடலும் இல்லை, பயமும் இல்லை, பீதியும் இல்லை, உன்ன மாதிரி டென்ஷனும் இல்லடா. என்னபோது அந்த சின்ன பையன் சொன்னான், சார், செத்து போன சவத்துக்கு மேல நீங்க ஒரு பத்து மூட்டை அரிசியை வச்சாலும் கூட அந்த சவத்துக்கு ஏதாவது ஆகுமா? அதுக்கு என்னடா ஆகும், அதான் செத்து போன சவமாச்சே. அதுதான் சார் உங்க நிலைமையும். என்னது, நீங்க தான் செத்து போயிட்டீங்களே சார். நான் எங்கடா செத்து போனேன்? உங்க மனசாட்சி செத்து போச்சு சார். உங்க மனசாட்சி செத்து போச்சு சார். ஆவிக்குரிய காரியங்கள் செத்து போயிடுச்சு. அதனாலதான் எந்த தப்பு பண்ணாலும் உங்களுக்கு அது தெரியவே மாட்டேங்குது. எந்த தப்பு பண்ணாலும் உங்களுக்குள்ளேயே அந்த கண்டிப்பு இல்லை. ஆனா நான் இன்னும் உயிரோடு இருக்கேன் சார். என்னுடைய நடத்தை உயிரோடு இருக்கு, என்னுடைய மனசாட்சி உயிரோடு தான் இருக்கு, என் உள்ள மனசாட்சி உயிரோடு இருக்கு. ஏனென்றால் உயிரோடு இருக்கிற தேவன் எனக்குள்ள இருக்காரு சார். செத்து போன தேவன் உங்களுக்குள்ள இருப்பதனால நீங்க செத்து போன மாதிரி இருக்கீங்க. ஜீவனோடு இருக்கிற தேவன் எனக்குள்ள இருப்பதனால என் மனசாட்சியும் ஜீவனோடு இருக்கேன். சகோதர சகோதரிகளே, நம்ம மனசாட்சி உயிரோடு இருக்கா?